ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். அன்பர் என்ன செய்தார்? கருணாகரன் இந்த பதினோராவது அதிகாரமாகிய செய்நன்றி அறிதலுக்கு மட்டும் கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொன்னார். அந்த வாரம் என்னால் பேசவே முடியல, அந்த அளவுக்கு பலகீனம் வந்துச்சு. நான் நடக்கவே தடுமாட்டமாக இருந்தது. அந்த வாரத்தை நான் பேசாமல் விட்டுட்டேன். பத்தாவது அதிகாரமாகிய இணைய குருள் மட்டும் தான் பேசணும். ஆக பதினோரு அதிகாரமாகிய செய்நன்றி அறிதல் நடுவு நிலைமை அதுவும் பேசலை. செய்நன்றி அறிதலை ஒரே ஒரு ஒரு சில மட்டும் பாட்டு வேணும்னு சொன்னார். ஆறு நூற்றி ஆறாவது பாடல், மறவற்க மாசற்ற கேண்மை துறவர்க்கு துன்பத்துள் துப்பாயார் நட்பு, இதுக்கு மட்டும் விளக்கம் சொல்லுங்கன்னார். நான் என்ன செய்தோம்? அப்போ அந்த அதிகாரம் சொன்னால் ஒரு மணி நேரம் ஆகும். அப்போ நாங்கள் என்ன செய்தோம்? அந்த பா ஒரு அதிகாரத்துக்கு ஒரு மணி நேரம் விளக்கம் பேசுகிற அளவுக்கு எனக்கு செத்து இல்லாதனால அந்த ஒரு பாடலுக்கு மட்டும் விளக்கம் சொல்கிறோம். மறவர்க்க மாசற்றார் கேண்மை. மாசற்றார்னா ஒன்று குற்றமற்றவர்கள் அர்த்தம். மாசுனா குற்றம். உடல் மாசா, உயிர் மாசா, அது மன மாசா? உடல் மாசா, உயிர் மாசா, மன மாசா? அப்போ ஆசான் வந்து மறவர்க்க மாசற்றார் கேண்மை. இப்போ யாருக்காக சொன்ன ஐயா? ஒரு மனிதனுக்கு கொனைக்கேடு ஒன்று பொழுது உடம்பா, உயிரா, பெண்ணா, ஆணா, சுற்றுப்புற சூழ்நிலையா, இயற்கையா, செயற்கையா? புரியாத புதிர். வள்ளுவன் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பான். வள்ளுவன் எதற்காக சொல்லியிருக்கான்? குற்றமற்றவன். அப்போ தேகபந்தம் நீங்கினவன் கொனைக்கேடற்றவன். தேகபந்தம் நீங்கினவன் பெருந்தன்மை உள்ளவன். தேகபந்தம் நீங்கினவன் மாசற்றவன். தேகபந்தம் நீங்கினவன் மரணமில்லா பெருவாழ்பட்டவன். தேகபந்தம் நீங்கினவன் ஞானியவன். வள்ளுவன் யாரை சொல்லியிருப்பான்? வள்ளுவன் யாரை சொல்லியிருப்பான்? சமுதாயத்தில் பண்புள்ள மக்கள் இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. வள்ளுவன் இவரை சொன்னாரா? உலகத்திற்கு சமூக சான்றோர்களை சொன்னாரா? ஞானிகளை சொன்னாரா? ஞானிகளை தான் சொல்லியிருக்க முடியும். சமூக சான்றோர்கள் இருக்கிறார், பெருந்தன்மை உள்ள மக்கள் இருக்கிறார்கள், அதற்கும் எடுத்துக்கலாம். ஆனால் வள்ளுவன் ஞானிகளை மையமாக கொண்டுதான் இருக்க வேண்டும். அவன் தான் நம்ம இப்போ குற்றமற்றவன். இப்போ சுகப்பெருமரிசி குற்றமற்றவர், மாசற்றவர். மாசற்றவனை வணங்குறோம், அவன் நட்பை விடக்கூடாது. குற்றமற்றவன் யாருன்னா தேகபந்தமற்றவன், காமமற்றவன், வஞ்சனையற்றவன், சினமற்றவன், பொறாமையற்றவன், பெருந்தன்மை உள்ளவன். அவன் நட்பம் கைவிடக்கூடாதுன்னார். மறவர்க்க மாச நூற்றி ஆறாவது கவி, மறவர்க்க மாசற்றார் கேண்மை. கேண்மை என்ற நட்பு. குற்றமற்றவன் நட்பை மறவ கை மற மறக்கக்கூடாதுன்னார்.